தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றின் மூலம் மருதூர் அணையின் கீழக்கால், மேலக்கால், ஸ்ரீவைகுண்டம் அணையின் வடகால், தென்கால் மற்றும் 53 பாசன குளங்கள் மூலமாக மொத்தம் 46,107 ஏக்கர் நிலங்கள் சாகுபடி உரிமை பெற்றவையாகும். ஆனால் நீர்வளத்துறையின் முறையான நீர் பகிர்மானம் மற்றும் நீர்நிலைகளையும் நீர் ஆதாரங்களையும் பாதுகாக்க தவறியதாலும் தாமிரபரணி ஆற்றின் பாசன பரப்புகளில் முழுமையாக சாகுபடி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் கடந்த 2023-ஆம் ஆண்டில் ஏற்பட்ட வரலாறு காணாத மழை வெள்ளத்தால் உடைப்பு ஏற்பட்ட குளங்கள் மற்றும் வாய்க்கால்கள் சீரமைக்கும் பணிகள் இதுவரை முழுமையாக முடிக்கப்படாததால் கடந்த சில ஆண்டுகளாகவே முழுமையான சாகுபடி என்பது நடைபெறவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டிற்கான கார்பருவ சாகுபடிக்காக பாபநாசம் அணையில் இருந்து கடந்த 6ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள 11 கால்வாய்களின் கீழ் வரும் 46,786 ஏக்கர் நிலங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாசன வசதி பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மருதூர் மேலக்கால் வாய்க்காலில் கடந்த 2023-ஆம் ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் சேதமடைந்த கரைகள் மற்றும் பாலம் சீரமைப்பு பணிகள் காலதாமதமாக துவங்கப்பட்டதால் இன்னமும் பணிகள் நிறைவடையவில்லை. இதனால் மருதூர் மேலக்கால் வாய்க்காலில் கார் சாகுபடிக்காக தண்ணீர் திறக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுமார் 7,000 ஏக்கர் விளை நிலங்கள் சாகுபடி செய்ய முடியாமல் தரிசு நிலங்களாக காட்சியளிக்கின்றன. இதனால் விவசாயிகள் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர்.
ஆகஸ்டில் நட்டு அக்டோபரில் வந்து அறுக்க முடியாது, ஏன்னா மழை வந்துடும். அப்புறம் மழையில் எப்போ வருஷம் வருஷம் 3 ஆண்டுகளாக இதே பிரச்சனை இருக்குது. இதுக்கு காரணம் வந்து அரசு அதிகாரிகள் தான். ஆனால் அரசு வந்து எங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக செய்ய சொல்கிறாங்க. ஆனால் அரசு அதிகாரிகள் வந்து ஒப்பந்ததாரருக்கு சாதகமாக செயல்பட்டு விவசாயிகளை வந்து வஞ்சிக்கும் நோக்கில் செயல்படுறாங்க. இதை வந்து அரசு அதிகாரிகள் இதை கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குறிப்பாக மருதூர் மேலக்காலில் முத்தாலங்குறிச்சி குளம் முதல் தேமாங்குளம் வரை உள்ள 16 குளங்கள் பாசனத்திற்காக அமைக்கப்பட்டுள்ளன. இதில் மருதூர் அணையிலிருந்து பிரியும் மேலக்காலில் நேரடி பாசனமாக 4,454 ஏக்கரும், குளத்தில் பாசனமாக 8,208 ஏக்கரும் என மொத்தம் 12,762 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இதில் அதிகபட்சமாக தென்கரை குளத்தின் மூலம் 2,697 ஏக்கர் நிலங்களும், வெள்ளூர் குளம் மூலம் 2,115 ஏக்கர் நிலங்களும் பாசன வசதி பெறுகின்றன.
இதில் சுமார் 7000 ஏக்கர் நிலங்கள் நெல் சாகுபடியும் மீதமுள்ள நிலங்களில் வாழை மற்றும் இதர பயிர்களும் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் உபரி நீர் மருதூர் மேலக்கால் வழியாகவே வறட்சி பகுதியான சாத்தான்குளம், உடன்குடி பகுதிகளுக்கு சடையநேரி கால்வாய் மூலம் தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த மருதூர் மேலக்கால் சீரமைப்பு பணிகளை தாமதப்படுத்தியதே சாகுபடி பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலைக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நீர்வளத்துறை அதிகாரிகளின் அலட்சியத்தால் 7000 ஏக்கர் நிலங்கள் நெல் சாகுபடி செய்ய முடியாமல் தரிசாகிவிட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த மருதூர் மேலக்கால் வாய்க்காலில் 2023-ஆம் ஆண்டு மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களை உடனடியாக சரி செய்யாமல் தற்போது வரை அதை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது தண்ணீர் திறக்க வேண்டிய இந்த நேரத்தில் விவசாயிகளை வஞ்சிக்கும் நோக்கத்துடன் அரசு அதிகாரிகள் தற்போது அந்த பணிகளை மேற்கொண்டு வருவதாக விவசாயிகள் குற்றஞ்சாட்டி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் விவசாய பணிகளை மேற்கொண்டால் மட்டுமே தங்களுக்கு அந்த நெல்லை அறுவடை செய்ய முடியும் என்று விவசாயிகள் கூறுகின்றனர். காலம் தாழ்த்தி தண்ணீர் திறக்கப்பட்டால் விவசாயிகள் மழை நேரத்தில் மிகவும் பாதிக்கப்படுவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். எனவே அரசு உடனடியாக மருதூர் மேலக்கால் வாய்க்காலில் தண்ணீர் உடனடியாக திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் ஜெகநாத்.